விவரங்கள் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அமைந்துள்ள தொரப்பள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள குனில்வயல், இருவயல், தேன்வயல், புத்தூர் வயல், மொளப்பள்ளி என 5க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே குடியிருப்பு பகுதிகளில் வந்து காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டியுள்ள இந்த கிராம பகுதிகளில் இரவு நேரங்களில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் இந்த காட்டு யானைகள் குடியிருப்பின் அருகே வந்து உலா வருவது தொடர்கதையாக இருந்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தொரப்பள்ளி பகுதியை ஒட்டி அமைந்துள்ள தேன்வயல் மற்றும் இருவயல் கிராமங்களில் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் குடியிருப்பு பகுதியில் வந்து ஒற்றை காட்டு யானை வந்து உலா வருவதும் விளைநிலங்களை சேதப்படுத்துவது வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இரவு நேரங்களில் மட்டும் குடியிருப்பு பகுதிகளை சேதப்படுத்தி வரக்கூடிய இந்த காட்டு யானை தற்போது பகல் நேரங்களில் குடியிருப்புகளின் அருகே உலா வர துவங்கியுள்ள நிலையில் இன்று பிற்பகலான குடில் வயல் மற்றும் தேன்வயல் கிராமத்தில் பிற்பகல் வந்து காட்டு யானை உலா வந்ததை அறிந்த அப்பகுதி மக்கள் வந்து உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் 2 கும்கி யானைகள் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் கிராம பகுதியில் முகாமிட்டுள்ள ஒற்றை காட்டு யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் கிராம பகுதியில் காட்டு யானையின் நடமாட்டம் காணப்படுவதால் பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும், யானை நடமாட்டம் தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளிக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து காட்டு யானை விரட்டும் பணியில் வந்து கும்கி யானைகளை கொண்டு விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரபு.